அனைத்து உலக அன்பர்களுக்கும் அடியேனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் வந்து தொடங்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான். சரிங்களா? சந்திரன் உச்சமாகக்கூடிய ஒரு இடம் ரோஹிணி நட்சத்திரம்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நம்மள ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலன்கள், எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுல பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போகுதுன்னு சொல்லலாம். பல கட்சிகள் சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்தியக்கூறாகவும் இந்த ஆங்கில புத்தாண்டு இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும் சொல்லலாம். உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிகப்பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உலக போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு. இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. எண்ணெய்னாலே நீங்க கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம். அதை எடுத்தீங்கனாலே டாப் லெவலில் போக போகுது. அதனால தங்கம், வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறதுன்னு சொல்லலாம். இதனால இந்தியாவில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவங்களுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம். இதனால இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி, சரியா, வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும், வான்வழி போர், வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப்போகிறது. கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்துல நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள், கனரக வாகனங்கள், மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில உருண்டு விழும் பாருங்க. ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன். கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு. மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம் சொல்லலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் எடுத்துக்கணும்னா பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும். வெயில் மிகவும் சுட்டெரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும். சரிங்களா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும். இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம். பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும். இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். அந்த சலுகைகள் நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வங்கி மோசடி நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை, சரிங்களா, ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் துறையில போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும். சரிங்களா? ஆட்சியில் இருக்கிற சிறிய பிளவுகள் ஏற்படும். அது சரி செஞ்சு திருப்பி அவங்கள தான் ஆட்சியிலையும் இருப்பாங்க. தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்போகுது என்று நம்ம பார்ப்போம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்குரிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும். கும்பராசி அன்பர்களுங்க, கும்பராசி அன்பர்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய திறமைகள் உள்ளுக்குள்ளே இருக்குங்க. அவங்களுக்கு இல்லாத திறமையே இல்லை. எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசிடுவாங்க, எந்த வேலை கொடுத்தாலும் செஞ்சிருவாங்க. அத்தகைய திறமை யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். கும்பராசியின் அதிபதி ஒன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி சனீஸ்வர பகவான் ரெண்டுல இருக்கிறார். ஸோ விரயங்கள், வருமானம் சார்ந்த விரயங்கள் இருக்கும். வருமானம் எல்லாம் வந்து விரயமாக போகும். குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். ஏங்க இந்த வருமானம் எடுத்த உடனே என்னங்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு வருமானம் வந்து விரயமாகும்னு சொல்றீங்களே, இப்போ நல்ல செய்தி சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். வருமானம் விரயமாகும்னு சொன்னேனே, அது என்ன விரயம்? ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தா ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ஒரு தொழில் சார்ந்த முதலீடுகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஒரு இன்ப சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை பிஸ்னஸ்க்காக டிராவல் பண்ணி அதுக்காக ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு ஃப்ளைட் டிக்கெட்டில் போயிட்டு வருவீங்க. அப்போ ஒரு மகிழ்ச்சியாக ஃப்ளைட்டில் போயிட்டு ஒரு பிஸ்னஸ் மீட்டிங் முடிச்சுட்டு வரும்போது என்ன ஆகும்? ப்ராஃபிட் வரும் கையில். கரெக்டு தானே? ஸோ இதுதான் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை ஃபேமிலியோடு வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ வீசாலாம் ரெடி பண்ணிவிடுங்க கும்பராசி அன்பர்கள். உங்கள் மூன்றாம் அதிபதி, சரிங்களா, மூன்றாம் அதிபதி மூன்றுக்கும் பத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் பதினொன்னுல இருக்கார். அப்போ என்னங்க வேணும்? உங்களோட முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெற்றியை தான் குறிக்குது. போட்டித் தேர்வா வெற்றி தான், அரசாங்கம் சார்ந்த தொழில்களா வெற்றி தான், மருத்துவம் சார்ந்த தொழில்களா வெற்றி. உங்கள் புதிய முயற்சிகள் எல்லாமே அவசரம் மட்டும் கொஞ்சம் கூடாது, எல்லாமே வெற்றியை தருவதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கும்பராசி என்பவர்களுக்கு ரெடியாக காத்துட்டு இருக்கு. இதுவரை நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது.
எப்போ வருவேன் எப்போ கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு நான்காம் அதிபதி, நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி சுக்கிர பகவான் பதினொன்னுல இருக்கிறார். எல்லாருமே பதினொன்னுல இருக்காங்க. கும்பராசிக்கு வேற என்ன சொல்றதுன்னே தெரியல. நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி. ஸோ தாயார் சார்ந்த விஷயங்களும் தந்தை சார்ந்த விஷயங்களும் அனுகூலமாக யாருக்கு இருக்க போகுதுன்னா நம்ம கும்பராசி என்பவர்களுக்கு தான் இருக்க போகுது. தாயார் தந்தை சார்ந்த சொத்துக்கள் கிடைக்க போகுது. வீடு வண்டி வாகனம் எல்லாமே அமைய போகுது இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. ஏதாவது ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த கார் உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்களே வாங்கிட்டு இல்லை கிஃப்டாக கூட வந்து சேர்ந்துரும். மன மகிழ்ச்சியில் யாரோ ஒருத்தர் கொடுப்பாங்க, கிஃப்ட் கூட பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி புத பகவான் பதினொன்னுல இருக்கிறார். மறைமுக வருமானம், மனம் சார்ந்த சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சரிங்களா? ஏன்னா எல்லாமே பாசிட்டிவா இருக்குல்ல. மனம் சார்ந்த சில பிரச்சனைகள், ஏன்னா எதை எங்க வைக்கிறதுன்னு தெரியாது, அந்த ஒரு திக்கு முக்காடி இருப்பீங்க. மறைமுக வருமானம் வரும். ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க, அதுல ப்ராஃபிட்ல இப்போ கொடுத்துட்டே இருப்பாங்க, ராயல்ட்டி. சரிங்களா? அப்படி இல்லைன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அதோட ப்ராஃபிட் வந்து சேர ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் எங்க வச்சு என்ன பண்றதுன்னே தெரியாம இருப்பீங்க. எல்லாம் எல்லாமே பதினொன்னுல இருக்குங்க. வேற என்ன பண்றது? எல்லாமே லாபம், சக்சஸ், ப்ரமோஷனு, போனஸு அப்படின்னு அடிக்கிட்டே போகலாம் கும்பராசி என்பவர்களுக்கு. இத்தகைய சிறப்பான விஷயங்கள் ஏற்படும். மறைமுக தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நண்பர்கள் மூலமாக, புதிய அறிமுகமான நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அதுவும் தீர்வு அடைஞ்சு உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக தான் தீர்ப்பே அமையும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானே பதினொன்றுல தான் இருக்கிறார். உங்களுக்கு ஏழாம் அதிபதி அவர் தான். ஸோ இரண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகும். தடைப்பட்ட திருமணங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்க காதல் திருமணம் செய்பவராக காதல் செய்து கொண்டிருக்கிறீர்கள், காதல் திருமணம் கை கூடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். ஏன்னா அஞ்சுக்கும் அவர் தான், எட்டுக்கும் அவர் தான், பதினொன்னுல இருக்கிறார். மறைமுக திருமணம், அவசர நிலை திருமணம், திருமணத்தில் ஒரு சிறிய சண்டை சச்சரவுகளுடன் திருமணம் நடைபெறும். இன்றைக்கு சிறப்பு வேற யாரு கிடைக்கும் சொல்லுங்க? எல்லாமே சக்சஸ் தான், எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது. குழந்தை பாக்கியம், இதெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டு இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு மருத்துவ உதவியோட குழந்தை பாக்கியம் ஏற்படும். இல்ல குழந்தை பிறக்க போதே நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னா ஒரு அறுவை சிகிச்சை மூலமாக இல்ல உதிரப்போக்கு மூலமாக கொஞ்சம் ரத்தம் வீணாகும், அதன் மூலமாக இன்பமான ஒரு குழந்தையை பெற்றெடுக்க போறீங்க அப்படின்னு சொல்ல ஒரு இன்பமான ஒரு செய்தியை சொல்லலாம் உங்களுக்கு. சரி, அப்ப நீங்க பிரச்சனையே இல்லையா? இந்த மா இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லா தான் இருக்குமா? பிரச்சனைகள் சின்ன சின்னதாங்க, ரொம்ப பெருசுல ஒண்ணுமே இல்லைங்க. உங்களோட ஆறாம் அதிபதி சந்திர பகவான் உங்களுக்கு நாலுல இருக்கார். ஸோ வீட்டில் சின்ன ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்கும், வண்டியில் சின்ன ஒரு ரிப்பேர் சார்ஜஸ்லாம் இருக்கும், இவ்வளோதான். இல்லை வண்டியை நீங்கள் புதுசாக மாற்றுற மாதிரி இருக்கும், வீடை புது வீடு மாறக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். சொந்த வீடு வாங்கிட்டு கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை வீடு மாறுவதற்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படும்.
உங்களின் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அவர் பதினொன்று இருக்கார். தந்தை மூலமாக அனுகூலமான நிகழ்ச்சிகள், ஆன்மீக சுற்றுலா போறதுல மன மகிழ்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் பதினொன்று இருக்கார். தொழிலில் முன்னேற்றம், அடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம், ரெண்டு மூணு பிரான்ச்சஸ் ஓப்பன் ஆகும். ஆன்லைன் உங்களுக்கு ஓப்பன்லேயே இருக்கும். நீங்கள் சொன்னீங்கன்னா தான் ஆன்லைன் என்ன நடக்குமோ நடந்துகிட்டே போயிட்டே இருக்கும். எல்லாமே பதினொன்றில் இருக்கிறாங்க, வேற என்ன வேணும்? சரிங்களா? இந்த ஆண்டின் பிற்பகுதியில் ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி ஆண்டின் பிற்பகுதியில், அதாவது ஜூன் மாதத்துக்கு அப்புறமா குரு பெயர்ச்சி, அப்போ உங்களுக்கு ஆறில் வரார். அந்த காலகட்டத்தில் மட்டும்தான் சரிங்களா உங்களின் வருமானமும் உங்களின் போனஸ் சேமிப்புல இருக்கு பாருங்க, அது எல்லாமே சிறிய பிரச்சனைகளுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால கரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருங்க. ஃபர்ஸ்ட் வருட தொடக்கத்திலேயே எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருங்க. அப்போ அதெல்லாம் கரெக்டாக இருக்கும். ஒரு எஃப்டி போட்டுச்சுன்னா கரெக்டாக இருக்கும். கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் செலவு ஏற்படும். குழந்தைகளுக்கு ஒரு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்காக மருத்துவ செலவுக்காக அது கரையும். சரிங்களா? ஸோ கோல்டு வந்து பிளச் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா புதுசாக வீடுகளை வாங்க போறீங்களா, அப்போ கோல்டு கொஞ்சம் பிளச் பண்ணுவீங்க. இத்தகைய சாதகமான சூழ்நிலைகள் நிறைய இருக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு அடியனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.